நாம் இப்போ பண்ணவாடி வந்தாச்சு. பண்ணவாடி ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். காலையில் ஆறு மணின்றதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேலம் மாவட்டத்தோட மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் தான் Pannavadi Parisal thurai. இது வந்து மேட்டூர் அணையினுடைய நீர்த்தேக்க பகுதி தான். பின்னாடி டேமுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஊர் இது. அதாவது அணை கட்டுறதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களுடைய ஒரு வரலாற்று சுவடுகள்லாம் இன்னுமே இருக்குது. இங்கே மிகப்பெரிய ஊருங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. அது காலப்போக்கில் வந்து டேம் கட்டின பின்னாடி வந்து நீர்த்தேக்கம் அதிகமாக ஆனதுனால அங்கேருந்த மக்கள்லாம் காலி பண்ணிவிட்டு வேறு ஊருக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனாலும் அங்கே கட்டி அவங்க கட்டிட்டு விட்டுட்டு போன நிறைய கோயில்கள், சர்ச்சுகள் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அவங்க கட்டி விட்டுட்டு போன அத்தனை கோயில்களும் இன்னும் வரலாற்று சுவடுகளாக அப்படியே இருக்குது தண்ணிக்குள்ளே. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கேன். தொடர்ச்சியாக என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிறைய விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். இந்த வீடியோவை அப்படியே பார்த்துட்டே வாங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம கொஞ்சம் வேகமாக போவோம். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு கிராமம். பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. அடாடாடாடா, இந்தமாரி ஏரியாவெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். குடும்பத்தோடு வாங்க, பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. இப்போது நம்ம வந்து Pannavadi Parisal துறைக்கு வந்தாச்சு. பண்ணவாடியிலேருந்து பரிசல் துறைக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான். இப்போ நம்ம இது வந்து மீனவ கிராமம் இது. இதோட சரி, இதுக்கு மேலே நீர்த்தேக்க பகுதி தான். இங்கே மீன் பிடிக்கிறவங்க எல்லாருமே இங்கே வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. இது ஒரு மீனவ கிராமம் இது. தார் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தான் இருக்கும். நீர்த்தேக்க பகுதிங்கிறதுனால இதுக்கு மேலே நாம் வந்து அந்த நீர்த்தேக்க பகுதிக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ வந்து தண்ணி நூறு சாரி நூற்றி இருபத்தி நாலு அடி. Mettur dam வந்து நூற்றி இருபத்தி நாலு அடி. அந்த நூற்றி இருபத்தி நாலு அடி நிரம்பும் போது பாருங்கள், இங்கே அந்த கோயில் எண்டில் வந்து எட்ஜில் வந்து நிற்கும் தண்ணி. இப்போ இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டோடு வந்து தண்ணி நிற்குங்க. இதோடு வந்து தண்ணி நிற்கும். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், ஒரு போட் ஒன்று தெரியுதுங்களா? அது வந்து தரை தட்டி நிற்கிது அந்த போட்டு. இந்த எட்ஜு பாருங்கள், இங்கே மண் குவியல் இருக்கு இல்லையா, அதோடு வந்து நிற்கும் தண்ணி. இங்கேருந்து தண்ணி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நூற்றி இருபது டேம் வந்து நூற்றி இருபத்தி நாலு அடி நிரம்பும் போது இங்கே வந்து தண்ணி நின்றோம். இப்போ நாம் வந்து நீர்த்தேக்க பகுதிக்கு உள்ளார போயிட்டுருக்கோம். இப்போ வந்து தண்ணி வடிஞ்சிருக்கு. இப்போ வந்து ஒரு எண்பது அடி தொண்ணூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போது. அதனால் இப்போ தண்ணி வடிஞ்சிருக்கு. இப்போ நாம் நீர்த்தேக்க பகுதிக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? வாங்க அப்படியே போவோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தே காட்டுறேன். இப்போது நம்ம tamilnadu அரசு பேருந்து சேவை பார்த்திங்கன்னா எங்கே வந்து வந்து ஜனங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். இது ப்ரைவேட் தனியார் பஸ்ஸாக இருந்தால் கம்பல்சரி வராது. நம்ம அரசு பேருந்துங்கிறதுனால தான் வருது. எல்லாமே மண் ரோடு தான் உங்களுக்கு. ஏன்னா நீர்த்தேக்க பகுதி எல்லாமே தண்ணி தேங்கி நிற்கும். அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ நான் போயிட்டுருக்கேன் இல்லையா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயரம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஐம்பது அடி உயரத்தில் தண்ணி மேலே நிற்குங்க. அவ்வளோ நீர்த்தேக்க பகுதி இது. இங்கே வந்து நிறையா சினிமா படம் ஷூட்டிங் நடந்திருக்குங்க. முற்றுகை படம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமைத்துறைன்னு ஒரு படம், அப்புறம் அம்மாவின் கைபேசின்னு ஒரு படம், அப்புறம் அம்புலின்னு ஒரு படம். இதெல்லாம் வந்து இங்கே எடுத்த படம் தான். இங்கே முழுசாக எடுத்த படம் தான். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எஜ்ஜிக்கு வந்துட்டோம் நம்ம. இங்கே இது வரைக்கும் தண்ணி இப்போ தேங்கி நிற்கிது. இங்கே வந்து டிஃபன் சென்டர்லாம் இருக்குது. நம்ம அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ நாம் உங்களுக்கு வந்து அரசு பேருந்து எங்கே நிற்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப மோசமான ரோடு. எல்லாமே களிமண், கரிசல் மண் தான் எல்லாம். இதெல்லாம் நீர்த்தேக்க பகுதி தான். இந்த ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையில் வந்து ஒரு வெள்ளையாக ஒரு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது இல்லையா, அது வரைக்கும் தண்ணி தேங்கி நிற்கிற ஒரு ஏரியா தான் இது. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பார்த்தா சிம்பிளாக தெரியுது, ஆனால் ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது அடிக்கு மேலே அந்த ஹைட் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா சிம்பிளாக தெரியும். பாருங்கள், அரசு பேருந்து எங்கே நின்றுட்டு இருக்குது பாருங்க. நம்முடைய மேட்டூர் தாலுகா அரசு பேருந்து பாருங்கள், எங்கே வந்து மக்களை ஏற்றிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். ம் இது எவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? உண்மையிலேயே ரேரான வீடியோ தான் இது உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சேவை, அரசு பேருந்து சேவை பாருங்கள். ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம் நம்ம.
வாங்கய்யா வாங்கய்யா வெடுக்குண்ணே, வா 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 பாக்கலாம். எல்லாம் வந்துட்டாங்க, இன்னும் நான் அங்கேயே நின்றுட்டு இருக்குது.
ஏன் இந்த சிவப்பு கலர் போடுறது இன்னும் கருப்பிட்டே இருக்குது, என்ன வருது? வாங்க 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 பார்க்கலாம், கொஞ்சம் வெடுக்குன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க வாங்க.
இப்படியே பின்னாடி கேமராவை திருப்புறம் பாருங்க. இதெல்லாமே நீர்த்தேக்க பகுதி பாருங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். மேட்டூர் அணை வந்து நூற்றி இருபத்தி நாலு அடி டேம் ஃபுல்லாகும்போது உங்களுக்கு இதெல்லாமே தண்ணியாக தான் இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் தண்ணி தான், கடல் மாதிரி காட்சி அளிக்கும். சரி, இப்போ நாம் வந்து பஸ்ஸுக்கு வந்த மக்கள் எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அந்த இந்த தண்ணிக்கும் அந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம், சரிங்களா? அக்கறை வந்து தருமபுரி மாவட்டம், இந்த பக்கம் வந்து சேலம் மாவட்டம். இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு போட் இருக்குது, ஒரு படகு சவ ஒரு படகு சவாரி இருக்குது. அந்த படகுல வந்து வராங்க. இந்த பாருங்கள், பைக்கெல்லாம் அங்கேருந்து தான் வருது. பைக்கு எல்லாமே போகலாம் வரலாம், அந்த அளவுக்கு படகு போக்குவரத்து இருக்குது. அந்த படகு போக்குவரத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீர்த்தேக்க பகுதி தான், கரிசல் மண் காஞ்சி போயிருக்கு. சரி, நான் உங்களுக்கு அந்த படகு போக்குவரத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், பைக்கெல்லாம் வருது. பைக்கில் வரவங்க நிறையா வராங்க, பஸ்ஸுக்காக வரவங்களும் நிறையா வராங்க. இங்கே ஒரு மீன் பிடிக்கிறவங்க வந்து தங்கியிருக்காங்க. அவங்க தங்கியிருக்கிற டென்ட்டு பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்தமாரி நிறையா வந்து இருக்காங்க. இங்கே கருவாடும் காய போட்டிருக்காங்க, மீனெல்லாம் பிடிச்சி கருவாடுக்கு போட்டிருக்காங்க. இங்கே கருவாடு வேணும்னா கம்மியாக வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ அழகாக கோர்த்து போட்டிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஏரியாவே நல்லா இருக்குங்க, ரொம்ப அருமையான ஒரு ஏரியா தான் இது. இங்கே ஒருத்தர் வந்து மீன் வந்து பிடிச்சி எடை போட்டுட்ருக்காரு, அதை நாம் பார்ப்போம்.
மீன் துள்ளிகிட்டு இருக்குது. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொட்டுறாரு மீன் எல்லாம் வெறும் ஜிலேபியாகவே இருக்குது. ஜிலேபி மீன் இது. மூட்டை கட்டுறாரு. இங்கே வந்து தங்கியிருக்காங்க பாருங்கள். இங்கேயே கட்டில் போட்டு ஒரு பரிசில் வந்து கமுத்தி தங்கியிருக்காங்க. இதுதாங்க அந்த படகு சவாரி. தண்ணிக்கும் அந்த பக்கம் வந்து தருமபுரி மாவட்டம், இந்த பக்கம் வந்து சேலம் மாவட்டம். இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய படகு சவாரி இது. மக்கள் இது வந்து பல ரொம்ப நாளாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இந்த படகு சவாரியை. நீங்கள் வந்து இந்த படகு சவாரி வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இப்போ வந்து இந்த படகு சவாரி ஒன்று இல்லை அப்படின்னா அந்த பக்கம் இருக்கிற மக்கள் வந்து இந்த பக்கம் மேட்டூர் அணைக்கு இந்த பக்கம் வரணும் அப்படின்னா ஏறக்குறைய எழுபது கிலோமீட்டர் சுற்றி வரணுங்க. அந்த எழுபது கிலோமீட்டரை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இந்த படகு சவாரி வந்து பயன்படுது. அது வந்து ஜனங்க ரொம்ப வரப்பிரசாதம் மாதிரி இது. என்ன சொல்கிறது, ரொம்ப வரப்பிரசாதம் இது அவங்களுக்கு. அதே போல் இந்த பக்கம் இருக்கிற மக்களும் வந்து அந்த பக்கம் போகணுன்னா எழுபது கிலோமீட்டர் சுற்றி போகணும். இது ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து போகிற மாதிரி ஒரு போக்குவரத்து இது. பின்னாடி பரிசலில் வந்து பைக்கை நிப்பாட்டிக்கலாம். முன்னாடி வந்து படகுல வந்து மக்கள் வந்து உக்காந்துக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் இக்கரைக்கும் அக்கறைக்கும் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட தூரம் அணை வந்து நம்புச்சுன்னா இருநூற்றி இருபத்தி நாலு அடி நம்பிருச்சுன்னா ஏறக்குறைய அந்த பக்கம் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரு தொலைவு. அந்த அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கும் போட்டு போகணும். அது ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும். அப்படியும் பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு ரூபா தான் அவங்க வந்து வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தால் வெறும் பதினஞ்சு ரூபாயில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே படகு சவாரி பண்ணலாம். முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு மணி நேரம் போகிறதுக்கு, இந்த பக்கம் வரத்துக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நீங்கள் முப்பது ரூபாயில் படகு சவாரி பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்தால் அழகாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப அழகான எல்லா ஏரியாவும் சுற்றி பார்த்துட்டே போயிட்டுருக்கலாம். இடையில வந்து அங்கங்கே தீவுங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். இந்த சங்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது இங்கே. இந்த சின்ன சங்கு, ஆற்று சங்கு. இந்த சங்கு நாம் ஊதலாம். அது எப்படி ஊதணும்னு சொல்கிறேன் நான்.
இந்த சங்கு வந்து நம்ம வந்து ஊதலாம். எப்படி ஊதுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வச்சுக்கணும். இப்படி இந்த இடத்துல வச்சுக்கணும். பாருங்கள், வச்சாச்சு. வச்சுட்டு இப்படி மடக்கணும், இப்படி மடக்கணும். இப்படி மடக்கிட்டு பாருங்கள், இங்கே வச்சு ஊதலாம். கேட்குதா? பார்த்தீங்களா? எல்லா சங்குமே ஊதலாம். சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, எல்லா சங்குமே யூஸ் ஆகும் ஊதுறதுக்கு. அது ட்ரிக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். அது எப்படி எந்த விதத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்ஸ், அவ்வளோதான். எல்லா சங்கும் ஊத முடியும்.
இங்கே வந்து அந்த சர்ச்சு கோயிலெல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த பார்க்கலான்ட்டு தான் வந்தோம். வந்து கேட்டதுக்கு இங்கே வந்து இன்னும் தண்ணி வந்து வடியணும், அதிகமான தண்ணி வடிஞ்சால் தான் அது தெரியும், வெளியில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போக முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால் தண்ணி இன்னும் வடியணுமா, அதனால் இப்போ பார்க்க முடியலை. அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணி வடிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் போடுறேன். அந்த கோயிலெல்லாம் எடுத்து நான் போடுறேன் நான் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபன் சென்டர்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் சூடாக தோசை, இட்லி, களி, அப்புறம் மீன் வறுவல், மீன் குழம்பு மீன் எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலியே சாப்பிட்ணுன்னா ஒரு இரநூறுவாய்க்குள்ளே சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே சாப்பிட்லாம். மன வயிறு நிறைய எல்லாமே சாப்பிட்லாம் மன திருப்தியோட. வெறும் இரநூறுவா தான் ஆகும். ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். மீனெல்லாம் வந்து பழைய மீனெல்லாம் போடுறதில்ல, எல்லாம் ஃப்ரெஷ் மீன். ஆற்றுல பிடிச்ச உடனேயே க்ளீன் பண்ணி பொரித்து கொடுத்துட்றாங்க. அதேமாரி நீங்கள் வந்து நிறையா ஒரு பத்து கேஜி எடுத்து கொடுத்தீங்கனாலும் அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான ஃபீஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. கடைக்காரர் தான் அவர். அவர் கடைக்கு வந்து மீன் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் போய்